ஏற்பாடு பண்ணாலும் ஆறுமுகத்தை கத்தியால் குத்திடுறான். இதனால ஆறுமுகம் அப்படியே விழுந்து கிடக்குறாங்க. உடனே சிவா பதறி போய் ஆறுமுகத்தை ஹாஸ்பிட்டல் தூக்கி கொண்டு போகிறாங்க. இங்கே மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க இருந்துட்டு, எங்களுக்கு இந்த கல்யாணம் இனிமேல் நடக்க வேண்டாம்னு தான் தோணுது. ஏன்னா இந்த கல்யாணம் நடந்தால் என் பையனோட உயிருக்கு உத்தரவாதம் இல்லாத மாதிரி தான் இருக்குது. நடக்கிறதெல்லாம் பார்த்தா எனக்கு இருக்கிறது ஒரே பையன். அந்த பையனை நான் இழக்கிறதுக்கு விரும்பவே இல்லை. ஏன்னா இன்றைக்கி உங்கள் பையனுக்கு என்ன இப்படி ஆன மாதிரி நாளைக்கு என் பையனுக்கு இப்படி ஆயிடுச்சுன்னா அப்புறம் நாங்கள் என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு மாப்பிள்ளையோட அப்பா சொல்லிக்கிட்டு இருக்காங்க. உடனே மாப்பிள்ளை இருந்துட்டு, அப்பா வேண்டாம்ப்பா, எனக்கு காயத்ரி ரொம்ப பிடிச்சிருக்குப்பா, காயத்ரியை நான் கல்யாணம் பண்ணிக்கிறேன் அப்படிங்கிறாங்க. ஏய் உனக்கு ஒன்றும் தெரியாதுடா, இந்த பொண்ணை கல்யாணம் பண்ணணும்னு எப்போ நீ முடிவெடுத்தியோ அப்போ இருந்து பிரச்சனை மேலே பிரச்சனை தான் வந்துகிட்டு இருக்கு. இனிமேலும் இந்த கல்யாணம் வேண்டவே வேண்டாம்டா, நீ வந்துடு, நம்ம வேற பொண்ணை பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிடுறாங்க. ஆனால் வரமாட்டாங்க மாப்பிள்ளை. உடனே இழுத்துட்டே போகிறாங்க. அன்னபூர்ணியும் பேசி பார்க்குறாங்க. நீங்கள் இப்படி சொல்லலாமா, என் பொண்ணு யாரை யார் கல்யாணம் பண்ணுவா, கல்யாணம் வரைக்கும் வந்துட்டு அப்படின்னு சொல்லிட்டு அன்னபூர்ணி சிந்துலாம் பேசி பார்க்குறாங்க. ஆனால் கேட்குற மாதிரி இல்லை. பைரவி வேறு ஆறுமுகம் ஹாஸ்பிட்டல் கூட்டு போனதுனால ஆறுமுகத்தை கூட போயிட்டாங்க. பைரவியும் பேசுறதுக்கு அங்கே இல்லை. சிந்துவும் அன்னபூர்ணியும் கெஞ்சி கேட்டுட்டு இருக்காங்க. மகா எல்லாமே நடிக்கிறாங்க, அவங்களும் கெஞ்சி கேட்குற மாதிரி. இங்கே காயத்ரி திடீர்னு காணாமல் போயிடுறாங்க. காயத்ரி எங்கே, காயத்ரி இங்கே தானே நின்றுட்டு இருந்தா, திடீர்னு காணுமே அப்படின்னு சொல்லிட்டு அன்னபூர்ணி பதறி போய் தேடுறாங்க. எங்கேயும் மண்டபம் ஃபுல்லாக தேடி பார்க்குறாங்க. ஆனால் மண்டபத்தில் எங்கேயுமே காயத்ரி இல்லை. ஒன்றும் இங்கே மகா இருந்துட்டு, காயத்ரியை நம்ம தம்பி தான் கடத்திட்டு போயிட்டான்னு நினைக்கிறேன், அவன் கடத்திட்டு போயிட்டு கல்யாணம் பண்ணால் நல்லது தான், கல்யாணம் பண்ணி கூட்டு வந்தா அப்படின்னு சொல்லி நினைக்கிறாங்க. சஞ்சய் இருந்துட்டு அவன் காயத்ரியை அந்த மாறன் கடத்திட்டு போயிட்டு அவன் மச்சானுக்கு கல்யாணம் பண்ணி கூட்டு வந்துடுவான்னு நினைக்கிறேன். அங்கே ஆறுமுகம் காலி, இந்த காயத்ரிக்கும் கல்யாணம் பண்ணி வச்ச மாதிரி ஆயிடுச்சு, நமக்கு இனிமேல் எந்த பிரச்சனையும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு சஞ்சய் வந்து நினைக்கிறான். இப்போ ஆறுமுகத்தை என்ன கண்டிஷனில் இருக்கான்னு சொல்லிட்டு ஹாஸ்பிட்டலில் போய் பார்க்கணும். அப்படி அவனுக்கு ஏதாவது ஒன்று ஆகலைன்னா நம்மளே வந்து அவன் உயிரை எடுத்துட வேண்டியதான் அப்படின்னு சொல்லிட்டு சஞ்சய் வந்து நினைக்கிறாங்க. இந்த சீரியல் எப்படி இருந்தால் நல்லாயிருக்கும் நீங்கள் நினைக்கிறீங்கன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.